பழனி திருப்புகழ்.
திடமிலி பக்தி திடமில்லாதவன், சர்க்குணமிலி உத்தம குணமில்லாதவன், நற்திறமிலி நல்ல திறமையில்லாதவன், அற்புதமான செயலிலி அற்புதமான செயல் ஒன்றுமில்லாதவன், மெய் தவமிலி உண்மை தவம் இல்லாதவன், நற்ஜபமிலி திருந்திய ஜபம் செய்தல் இல்லாதவன், சொர்க்கமு மீதே இடமிலி சொர்க்கத்திலும் இடம் இல்லாதவன், கை கொடையிலி கையால் கொடுத்தல் அறியாதவன், சொற்கியல்பிலி நற்தமிழ் பாட சொல்வன்மை இல்லாதவன் நல்ல தமிழை பாடுவதற்கு. இத்தகைய குறைபாடுகளை உடைய நான் இரு பதமுற்று உனது இரு பதங்களை அடைந்து இருவினையற்று இரு வினைகளும் அற்றுப் போய் இயல் கதியை பெற வேணும், தகுதியுள்ள நல்ல கதியை பெற வேணும். கெடுமதி உற்றிடும் அசுர கிளைமடிய பொறும்பேலா, கெட்ட புத்தியை கொண்டுள்ள அசுரர் கூட்டங்கள் இறந்து போகும்படி போர் செய்த வேலவனே. கிரணகுறை பிறை கிரணங்கள் ஒளிகள் குறைந்துள்ள இளம் பிறையையும், அருகு அருகம்புல்லையும், அக்கு எலும்புகளையும் அல்லது ருத்ராட்ச மாலையையும், இதழ் மலர் கொன்றை மலரையும், கொக்கிரகோடே கொக்கின் இறகுடனே படர் சடையில் புனை நடன பரமர்தமக்கு ஒரு பாலா பரந்துள்ள சடையிலே புனைந்துள்ள நடனம் செய்கின்ற பரமருடைய ஒப்பற்ற பாலகனே. பல வயலில் தரள நிறை பழனிமலைப் பெருமாளே, பல வயல்களிலும் அல்லது பலந்தரும் வயல்களில் முத்து நிறைந்துள்ள பழனிமலை பெருமாளே, இரு பதங்களை அடைந்து இரு வினைகளுமற்று தகுதியுள்ள கதியை நான் பெற வேணும்.